இறைவா, இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளே. இறைவா, இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளே. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஆண்டவர் தாமே என் உரிமைச் சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இறைவா, இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளே. இறைவா, இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளே. எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண் முன்னே வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். என் இதயம் அக்களிக்கின்றது, என் உள்ளம் மகிழ்ந்து துள்ளுகின்றது. என் உடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும். இறைவா, இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளே. இறைவா, இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளே.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக கூறியிருக்கிறார், எனக்கு நீதி வேண்டாம், நீதியின் கடவுள் எனக்கு வேண்டும் என்று சொல்லி, எனக்கு நிலம் வேண்டாம், நிலத்தின் உரிமையாளராயிருக்கிற கடவுள் எனக்கு வேண்டும் என்று சொல்லி, எல்லாத்துக்கும் யார் உரிமையாளராக இருக்கிறாரோ அவரையே அவர் எதிர்பார்க்கிறார். அப்படி அவரையே நாம் ஆட்கொண்டு விட்டால், அவர் நம்மை ஆட்கொண்டு விட்டால் என்று சொன்னால் அது அனைத்தும் நமக்குரியதாக மாறிவிடும் என்று சொல்லி அந்த உரிமையாளரையே நாடுகிற ஒரு பாடலாக இது இருக்கிறது. ஏன் அப்படி என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இந்த பாடலானது வேற்று தெய்வங்களை வழிபட அந்த இஸ்ரேல் மக்களை கட்டாயப்படுத்திய பொழுது எழுதியிருக்கிற பாடலாக இருக்கலாம் என்று ஒரு சில ஆசிரியர் சொல்லுவார்கள். அதே போன்று தாவீது அரசர் துரத்தப்பட்ட பொழுது தாவீது அரசர் பாடிய பாடலாகவும் இருக்கலாம் என்று சொல்வார்கள். 1 சாமுவேல் புத்தகம் 26வது அதிகாரம் 19வது இறைவார்த்தை இதை தெளிவாக நமக்கு சுட்டி காட்டும். இந்த வார்த்தையை அடிப்படையாக வைத்து இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி அந்த விவிலிய ஆசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லோராலும் சாதாரணமாக படிக்கிற பொழுதே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று சொன்னால் இது ஒரு லேவிய குரு எழுதிய பாடலாக இருக்கும் என்று சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் இந்த வார்த்தைகள் அப்படி அமைந்திருக்கின்றன. அந்த இஸ்ரேல் மக்களுக்கு அந்த எகிப்து தேசத்திலிருந்து வந்த பொழுது அந்த மக்களுக்கு அனைத்தையும் பிரித்து கொடுக்கிறார்கள். 12 குலங்களுக்கு பிரித்து கொடுக்கிற பொழுது லேவி குலத்திற்கென்று எந்த இடமும் பிரித்து கொடுக்கப்படவில்லை. காரணம், ஆண்டவர் தாமே அவர்களுக்கு உரிமை சொத்தாக இருந்தார். ஆண்டவர் தாம் அவர்களுக்கு எல்லாமாக இருந்தார். எனவே தான் அந்த இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் உரிமை சொத்தாக இருந்தார். அதிலும் சிறப்பாக இந்த லேவி குலத்திற்கு அவர் மிக உரிமையாளராக இருக்கிறார். எனவே தான் அவர்களுக்கென்று எதுவும் கொடுக்கப்படவில்லை. ஆண்டவர் தாம் அவருடைய உரிமை சொத்து, ஆண்டவருக்கென்று வருவதையெல்லாம் அவர்கள் அவர்களுக்கென்று கொடுத்தார்கள் என்றுதான் சொல்லப்பட வேண்டும் என்று சொல்லி இது எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது இதில் அருமையாக அந்த லேவிய குரு அழகாக மூன்றாக தன்னுடைய வாழ்க்கையை பிரித்து எழுதியிருக்கிறார். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். கடந்த காலத்திலே ஆண்டவருடைய பாதுகாப்பு, அவர்களுக்கென்று ஒன்றுமே இல்லாமல் இருந்த பொழுதும் அவர்களுக்கு எதுவும் குறைவுபடவில்லை, அனைத்திலும் அவர்கள் நிறைவு பெற்றிருந்தார்கள். காரணம், ஆண்டவர் அவர்களுடைய உரிமை சொத்தாக இருந்தார். அடுத்ததாக நிகழ்காலம். நிகழ்காலத்திலே ஆண்டவர் உறுதுணையாக இருக்கிறார். யாரெல்லாம் அங்கு பலி செலுத்த வருகிறார்களோ அவர்கள் அந்த லேவி குருவை பார்த்து தங்களிடம் வேண்டிக் கொள்ளும்படியாக அல்லது அவருடைய ஆசி பெறும்படியாக வருகிறார்கள். எனவே நிகழ்காலத்திலே ஆண்டவர் அவருக்கு மிக உறுதுணையாக இருந்தார். எனவே நிகழ்காலத்திலும் அவருக்கு எந்த குறைவும் இல்லை. அதே ஒன்று எதிர்காலத்திலே ஆண்டவர் வழி நடத்துவார் என்கிற அந்த பக்க பலமாக ஆண்டவர் அவர்களுக்கு இருந்தார். எனவே அது அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தது, ஆசீர்வாதத்தை கொடுத்து என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது எல்லாத்துக்கும் சொந்தக்காரர், உரிமையாக இருக்கிறவர் அவர்களுக்கு சொந்தக்காரர், அவர்களுக்கு உரிமையாக இருந்தார். எனவேதான் அந்த இஸ்ரேல் ஜனங்களிலே அந்த லேவி குலம் மிகவும் சிறப்புற்றதாக இருந்தது. அவர்கள் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அவர்களிடமிருந்து இறை ஆசீர் லேவி குலம் முழுவதும் இருந்து அந்த இஸ்ரேல் குலம் முழுவதற்குமே பரவியது என்று சொல்லலாம். அப்படி பார்க்கிற பொழுது உங்களுக்கும் எனக்கும் கிறிஸ்து என்கிற ஆண்டவர் தாமே உரிமை சொத்தாக இருக்கிறார். அந்த கிறிஸ்து உன் விண்ணக தந்தைக்கு உரிமை சொத்தாக இருக்கிறார். ஆகவே நாம் அனைவரும் கிறிஸ்து வழியாக அந்த விண்ணக தந்தைக்கு உரிமை சொத்தாக இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கிற பொழுது இந்த கடந்த காலத்திலே எந்த அளவிற்கு ஆண்டவர் பாதுகாத்திருக்கிறார், நிகழ்காலத்திலே எந்த அளவிற்கு அவர் வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறார், உறுதுணையாக இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். அதே போன்று எதிர்காலத்திலே நம்மை எப்படி அவர் கொண்டு சென்று சேர்க்க இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம்மை எந்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அந்த இடத்திலே அவர் சேர்த்து, அந்த இடத்திலே நாம் வறியவர்களாக அல்லாமல் ஆண்டவரின் உரிமை சொத்தாக தலை நிமிர்ந்து நின்று வாழுகிற ஆற்றலை கொடுக்கிறார். ஆகவேதான் நாம் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே கிறிஸ்தவன், கிறிஸ்தவள் என்று அழைக்கப்படுகிறோம் என்பதை நாம் எந்த காலத்திலும் மறந்துவிடக்கூடாது. நீதிக்கு உரியவராகிய நீதியின் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் துணை நிற்கிறார். நிலத்திற்கு உரியவராயிருக்கிற அந்த நிலத்தின் அதிபதியாக இருக்கிற ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் உரிமை சொத்தாக இருக்கிறார். எனவே நமக்கு நீதி வேண்டாம், நிலம் வேண்டாம், இவை அனைத்திற்கும் உரிமை பேராக இருக்கிற அந்த ஆண்டவருடைய அன்பை நாம் கேட்போம். அவருடைய அன்பை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அவர் நம்மோடு பிரசன்னமாயிருப்பார், நம்மை பாதுகாப்பார், நம்மை வழிநடத்துவார் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை. எனவே வேற்று தெய்வங்களை வழிபடாமல் நமக்கு பங்காக இருக்கின்ற, நமக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆண்டவரை வழிபடுவோம். ஆண்டவர் உங்களுடைய நிறைவை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கடந்த நாட்களிலே நீர் எங்களை பாதுகாத்து வந்ததற்காக நன்றி சொல்கிறோம். இன்றைக்கு நிகழ்காலத்திலே நீர் எப்படியாக எங்களோடு இருந்து ஆஸ்வதிக்கிறீரோ அதற்கும் இரட்டிப்பாக நன்றி செலுத்துகிறோம். எதிர்காலத்திலே நீர்தாமே எங்களுக்கு உரிமை சொத்து, நீரே எங்களுக்கு பலன், நீரே எங்கள் ஆசீர்வாதம் என்பதை நாங்கள் உணர்ந்து எந்நாளும் உமக்குரியவர்களாக வாழ்கின்ற ஆற்றலை பொழிவீராக. உரிமை சொத்தாக இருக்கிற உம்மை மட்டுமே நாங்கள் உரிமை பேராக பெற்றுக்கொள்ளவும் கிறிஸ்துவின் வழியாக எந்நாளும் உமக்குரியவர்களாக வாழ்கின்ற ஆற்றலை பொழிவீராக. லேவி குலத்தை போன்று நாங்கள் எந்நாளும் உம்முடைய பங்காக இருக்க நீர் எங்களை தேர்ந்து கொண்டீர். நீர் தேர்ந்து கொண்ட எங்களை ஒருபோதும் கைவிடாமல் எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆமென்.